அன்பானவர்களே, நவடேஸ் இந்த காதல் இருக்குல்ல, காதலுக்கு வந்து வயது ஆவதெல்லாம் இல்லைங்க. வாலிபத்தில் வரும் காதல் வாழ்வது இல்லை. வாலிபத்தில் ஒரு காதல் வருது பாருங்கள், அது வாழ்வது இல்லை. வயோகத்தில் வரும் காதல் வாழ்கிறதுங்க. இந்த மாதிரி கிழப்பயலுக்கு காதல் வருது பார்த்தீங்களா, அது வாழுதுங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், சரிங்களா? வாலிபமோ வயோதிகமோங்க, என்னது வாலிபமோ வயோதிகமோ, ஆயிரம் காலங்கள் தோன்றினாலும் சரி, ஆயிரம் காலங்கள் அழிந்து தோன்றினாலும் சரி, தோன்றாமல் போனாலும் சரி, அழிந்தாலும் சரிங்க, இந்த காதல் குழந்தையாய் சின்ன பிள்ளையாய் காலம் காலமாய் அப்படியே தான் இருக்குது. அந்த எத்தனையோ காலம் தோன்றியதுலேருந்து காலம் இருக்கிறது. அந்த காதலுக்கு வயதாகல, அது சின்ன பிள்ளையா அழகா குழந்தையா அப்படியே தான் இருக்குது. அப்போ இந்த காதலித்தவர்கள் தான் இறந்து போகிறான். இந்த காதலிச்சான் பாருங்க கம்நாட்டிங்க திருட்டு பசங்க, இவன் தான் ஜாவரான தவிர காதல் சாவதில்லை, அது வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. அப்போது இந்த காதல் அழிந்தோ இறந்தோ போவதே இல்லை. அது இன்னும் லட்சம் ஆண்டுகளுக்கு அது அந்த காதல் என்பது சின்ன பிள்ளையா குழந்தையா அழகாக இருந்து கொண்டு தான் இருக்கும். இப்போ இந்த கோழி குருடாக இருந்தாலும் சமைப்பவர் சமைத்தால் ருசியாக இருக்கும் என்று சொல்வார்கள். கோழி அந்த காதலுக்கு உண்மை காதல் வேணும், அது இங்கே இல்லை. சரி விட்டுரு, காதலுக்கு கண் இல்லை என்பார்கள், அது உண்மைதான். காதலுக்கு கண் இல்லை, கண் உண்டுங்க, காதலுக்கு கண் உண்டு. அது என்ன கண்? காமக்கண். ஸோ அந்த காமக்கண், அந்த காமக்கண் கொண்டு அந்த காதலிக்கிறார்கள் இல்லையா, அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அந்த காமக்கண் உள்ளவர்களுக்கு தான் காதலுக்கு கண் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவன் கற்பழிச்சு விட்டுட்டு போயிடுவான், சரிங்களா? ஸோ ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்லாம் சொல்லுவான். இப்போ அகத்தின் அழகும் தெரியாது, மெய் அழகும் தெரியாது, கண்ணழகும் தெரியாது, ஒரு மயில் அழகும் தெரியாது, காசு மட்டும்தான் எல்லாமே தெரியும். ஸோ அகத்தின் அழகு இப்பொழுது முகத்தில் தெரிவது இல்லை. அதே போல் இன்று காதலிப்பவர்களுக்கு உண்மையான காதல் கண்களுக்கு தெரியவில்லை. காதலாவது மயராவது, காமம் தான், செக்ஸ், that's all. ஓகேவா? இன்றைய காதலுக்கு மரியாதையும் இல்லை, அது ஜெயிப்பதும் இல்லை, அப்புறம் வந்து அகத்தில் அழகு முகத்தில் தெரிவதும் இல்லை. ஆமாம், ஃப்ராடு துரோகம் மட்டுமே செய்ய தூண்டுகிறது. மூஞ்சி அழகாகுதோ அழகாக இல்லையோ, கருப்பாக இருக்கிறானோ சிவப்பாக இருக்கிறானோ, கருங்கட்டம் மாதிரி இருக்கிறானோ, சக்க செவேல்னு இருக்கிறானோ, அந்த திருட்டு புத்தி துரோகம் பண்ணுற செயல்கள் மட்டும்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறது. சரி, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அந்த கவலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படியே விழுங்கிடணும், விழுங்கி விட வேண்டும். கவலைகளை நாம் விழுங்கி விட வேண்டும். ஆமாம், இல்லை என்றால் கவலைகள் நம்மை விழுங்கிவிடும். துன்பம் துயரம் நேற்று மயிறு மண்ணாங்கட்டி ஃப்ரெண்டு இப்போ குழந்தை பொண்டாட்டி புள்ள அரசாங்கம் நினச்சா அப்படின்னு அந்த கவலைகள் உன்னை விழுங்கிவிடும். அது ஜாகிரதையாக நீ பார்த்துக்கணும், புரியுதுங்களா? ஆமாம், அந்த எட்டிக்கனியை தின்று விட்டு இந்த என்னதோ வந்து பலாசுலையை, ஆமாம், எட்டிக்கனியை தின்று விட்டு பலாசுலையை சாப்பிட்டா கூட கசக்குத்தான்.
புரியுதா? கசக்கு தான். அதனால் எட்டிக்கணி அது நான் என்ன சொல்ல வரேன், லைஃப் is boomerang. கர்மா தொடர்ந்து நீ பாவம் பண்ணால் அது வரும். ஒரு நாள் ஒரு நாள் உன்னை அழிக்கும், உன்னை கொல்லும், உன்னை துண்டு துண்டா துண்டு துண்டா சதையும் நகமும் ரத்தமுமாய் ரோடில் அனாதை பீனமாய் சாவ. அதுதான் நடக்கும் கர்மா. ஸோ இங்கே பட்டினியாக இருப்பவன் முன்னாடி சாப்பாட்டை குப்பை தொட்டியில் கொட்டினால் அவன் வரும் காலத்தில் புரட்சி தலைவனாய் மாறுவான். எப்படி? பசியோடு ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு சோறு நீ கொடுக்காம நல்லா துண்ணுட்டு மிச்ச சொத்தை எடுத்துட்டு போய் நீ குப்பை தொட்டியில் பார்க்குற, அதை அவன் பார்க்குறான். நாள் அடைவில் அவனுடைய மனது எப்படியாகும் ஒரு புரட்சி தலைவனாய் மாறி விடுவான், தேசத்தை திருத்துபவனாய் மாறி விடுவான். புத்தர், இயேசு, காந்தி அப்படிப்பட்டவராய் அவன் வந்து என்ன ஆயிடுவான், மாறிடுவான். அதனால் இந்த கட்சியை, அந்த கட்சிகளை கேடயமாக வைத்துக்கொண்டு தங்க முட்டை போடுற மக்களை என்னது தங்கம் கழுத்து அறுகிறான் யார்? கட்சிக்காரன். தங்க முட்டை போடுறவங்கப்பா மக்கள், அவர்களை கோட்டரையும் பிரியாணியையும் காசையும் கொடுத்து அந்த தங்க வாத்தை அறுத்து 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 காலி பண்ணின்னு வரான். பூலோகம் சுடுகாடாக மாறின்னு எங்கே பார்த்தாலும் அவனே போய் சுடுகாட்டில் படுத்துக்கிறான். அட போங்கடாடே, நீங்களாம் எதுக்குடா, நானே போய் சுடுகாட்டில் படுத்துக்கிறேன்டா, என்றைக்கு இருந்தாலும் சுடுகாட்டுக்கு போக போகிறவன் தான். உங்கள்கிட்ட பிரியாணி குவாட்ரு மயிறு தண்ணியை வாங்கி ஓட்டையும் போட்டு பசி பட்டினி, குழந்தைங்க பிச்சை எடுக்குது, பொண்டாட்டி ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் தொப்புல காட்டி மாலை காட்டி 300 400க்கு போகிறா படுகிறா. இந்த கருமத்துக்கு நான் இப்போவே சுடுகாட்டில் போய் படுத்துக்கிறேன்னு ரொம்ப பேர் போய் அவனே படுத்துக்கிறான். அவன் அப்பா கடையில் போய் படுத்துக்கிறான், வாயின் ஷாப்பில் குடிச்சிட்டு அங்கேயே சாவறான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். என்னது தங்க முட்டை போடுகிற வார்த்தை கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதாவதுங்க இந்த எலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூனை என்னது பூனை வந்து நோயில் இருக்கும்போது, பூனை வந்து நோய்பட்டு போய் இருக்குதுல்ல, அப்போது வந்து எலி வந்து ஹாய் ஹலோ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குமா. பூனைக்கு உடம்பு சரியில்லை, அதனால் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதனால் இந்த பூனைக்கு என்னது ஹாய் நான் நல்லா இருக்கிறியா அப்படி கேட்குமா. அப்படி தான் இந்த அரசியல்வாதிகள், இந்த அயோக்கிய பசங்க, திருட்டு பசங்க, இந்த கார்பரேட்டு கம்பெனிக்காரனுங்கெல்லாம் நம்ம மக்கள், ஏழை மக்கள், அது இந்த நோய் பட்டுட்டான், எதுக்கு குவார்ட்டருக்கு பிரியாணிக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் நோய் பட்டுட்டான், அதுக்கு அடிமை ஆகிட்டான், அதுலேருந்து அவனால் வெளியே வர முடியல, காலங்காலமாக காசை வாங்கிக்கிட்டு ஓட்டை போட்டான், ருசி கண்டுட்டான், அதுலேருந்து வெளியே வர முடியல. மற்றபடி இவர்கள் நல்லவர்கள் தான், ஆனால் இவர்கள் இனி திருந்த வாய்ப்பில்லை. இது இயற்கை மட்டும் வந்து மொத்த பேரையும் உருட்டி பரட்டி சுருட்டி சுனாமி கினாமி நிலநடுக்கம் இதில் போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனா தான் மறுபடி ஒரு நல்ல ஒரு உலகம், புதியதோரு உலகம் அதெல்லாம் வரும். ஸோ இப்படி தான், புரியுதுங்களா? என்னது பூனை நோய்பட்டு விட்டால் எலி வந்து என்ன சொல்லுமா, ஹாய் ஹலோ அந்த மாதிரி சொல்லுமா. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம செய்கிற அத்தனை குற்றங்களுக்கும் கண்டிப்பாக என்னது பூமராங் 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 இருக்குதுல்ல, லைஃப் is boomerang.
Life is boomerang. கர்மா சுற்றி வந்து கட்டி போட்டு உதைக்கும், பார்த்துக்கொள்.